நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது நடந்தது எல்லாமே காலத்தின் கட்டாயம் கருதிதான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டிருக்கு திமுக அஞ்சு இந்த விழாவை எங்க வேணா நடத்திருக்கலாம் அன்னாடி வளர்த்திருக்கக்கூடிய கலைஞரங்கத்துல நடத்திருக்கலாம் ஒய்எம்சி மைதானத்துல நடத்திருக்கலாம் அன்பகத்துல நடத்திருக்கலாம் ஆனா இந்த வல்லூர் கோட்டத்தை தேர்வு செஞ்சதற்கு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு காரணம் உண்டு நிறைய பேர் இந்த வல்லூர் வர வரமாட்டாங்க அதற்கு பல காரணங்கள் உண்டு எனக்கு அதுல நம்பிக்கை கிடையாது பலர் வர வர யோசிச்ச இடம் இந்த வள்ளுவர் கோட்டம் கலைஞருக்கும் வல்லூர் கோட்டத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்த வல்லூர் கோட்டத்திற்கும் எந்த அளவுக்கு நெருக்கமும் தொடர்பு என்பதற்கு இங்க நான் உங்களுக்கு விளக்கி சொல்ல நான் விரும்புகின்றேன் தமிழ்நாட்டுடைய தமிழர்களுடைய மிக மிக முக்கியமான ஒரு பண்பாட்டு அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த வல்லுரு கோட்டத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு நைன்டீன் செவன்டி த்ரீ அப்போ அந்த வருஷத்துல தான் கலைஞர் அவர்கள் அடிக்கல் நாட்டினார் கலைஞர் அவர்கள் இந்த வல்லூர் கோட்டத்தை பார்த்து பார்த்து கட்டினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்துல இதனை திறக்கிறதுக்காக அப்போ இருந்த முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் தேதி கூட கொடுத்துட்டார் ஒன்றிய அரசு எமர்ஜென்சியை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க ஆட்சியை கலைச்சிட்டாங்க அப்புறம் கலைஞர் அவர்களுக்கு அழைப்புதல் கூட கொடுக்கல அன்றைய ஆளுநர் தலைமையில அப்போதைய குடியரசுத் தலைவர் அவர்கள் வந்து இந்த வல்லூர் கோட்டத்தை திறந்து வச்சாங்க கலைஞரை சுத்தமா புறக்கணிச்சுட்டாங்க கூப்பிட கூட இல்ல நிகழ்ச்சி கலைஞர் அவர்கள் அந்த அடிக்கல் நாட்டும் போது ஒரு கல் வச்சிருந்தாங்க அந்த கல்ல கூட அப்புறப்படுத்திட்டாங்க அப்போ கலைஞர் அவர்கள் முரசொலியில ஒரு கடிதம் எழுதினார் உடன்பிறப்புகளுக்கு ஒரு கடிதம் அதுல எழுதியிருக்காரு தான் வளர்த்து ஆளாக்கிய பிள்ளைக்கு திருமணம் நடக்கும் போது தாலி கட்டுகின்ற காட்சியை காணாமல் பந்தலுக்கு வெளியே ஒரு தாய் நிறுத்தப்பட்டால் எப்படி இருக்குமோ அப்படி தவிக்கின்றது என்னுடைய மனசு அப்படின்னு கலைஞர் அந்த நேரத்துல முரசொலியில எழுதினார் அந்த சம்பவம் நடந்த பிறகு சரியாக பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றார் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைச்சது அப்போ அவர்கள் இதே வள்ளுவர் கோட்டத்தில் தான் பதவியேற்பு விழாவை நடத்தி தான் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார் இதிலிருந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் நம்முடைய இயக்கத்தை யார் வீழ்த்த நினைத்தாலும் உங்க திட்டம் தமிழ்நாட்டில் இங்கே பலிக்காது அப்படின்னு உணர்த்துகிற இடம் தான் இந்த வள்ளுவர் கோட்டம் இது பெரும் வள்ளுவர் கோட்டம் மட்டும் இல்ல கழகத்துடைய வெற்றி கோட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் கலைஞர் கட்டினார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக சென்ற அதிமுக ஆட்சியில் எந்த பராமரிப்பும் இல்லாம பொதுமக்கள் அனுமதி இல்லாம சென்னையில் இந்த இந்த வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தவங்களுக்கு இடம் எப்படி உங்களுக்கு தெரியும் நம்முடைய கழக ஆட்சி அமைந்த பிறகு நம்முடைய தலைவர் அவர்கள் கிட்டத்தட்ட எண்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணி இந்த வள்ளுவர் கோட்டத்தை பண்ணார் புதுப்பிச்சார் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்னே ஒன்னுதான் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு கலைஞர் கட்டிய வல்லுவர் கோட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் நம்முடைய தலைவர் அவர்கள் புதுப்பிச்சு நவீனமய

கட்டளை இட்டிருக்கிறார் நிச்சயம் இனி வருகின்ற ஒவ்வொரு ஆண்டும் இளைஞரணி சார்பாக அறிவு திருவிழா நிச்சயமாக நடத்தப்படும் இளைஞரணியினுடைய பணிகளை நம்முடைய அவர்கள் வாழ்த்தி பேசினாங்க ஒரு மகனாக ஒரு தந்தையிடம் அவருடைய பாராட்டுகளை பெறுவதற்கு நான் தொடர்ந்து இன்னும் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கின்றேன் ஆனால் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக விளையாட்டுத்துறை சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய அமைச்சராக போன இரண்டு முறை பாராட்டுகளை நான் பெற்றிருக்கிறேன் துணை முதலமைச்சராக ஒரு இரண்டு மூன்று முறை அவருடைய பாராட்டுகளை நான் பெற்றிருக்கிறேன் அப்பொழுதெல்லாம் மனசுக்குள்ள உள்ள உள்ள ஒரு மகிழ்ச்சி இருக்கும் ஆனா இளைஞரணி செயலாளராக என்னுடைய பணிகளை அவர் பார்த்து அதை ரெக்கக்னைஸ் பண்ணி அதை பாராட்டும் பொழுது அதை நான் என்னுடைய வாழ்நாள் பெருமையாக நான் கருதுகிட்டேன் ஏன்னா இளைஞரணிங்கிறது அவருடைய குழந்தை பல முறை நான் சொல்லியிருக்கிறேன் எத்தனையோ நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாலும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி அமைச்சராக இருந்தாலும் சரி துணை முதலமைச்சராக இருந்தாலும் சரி எத்தனை பொறுப்புகள் வந்தாலும் என்னுடைய மனசுக்கு மிக மிக நெருங்கிய பொறுப்பு உயர்ந்த பொறுப்பாக நான் கருதுவது கழகத்துடைய இளைஞரணி செயலாளர் என்ற இந்த பொறுப்பு தான் தலைவர் அவர்கள் ஒவ்வொரு முறையும் பாராட்டும் பொழுது நாம இன்னும் அதிகமாக உழைக்க வேண்டும் இன்னும் அதிகமாக ஓட வேண்டும் அப்படின்ற அந்த உத்வேகம் தான் எனக்கு ஏற்படுது தலைவர் பாராட்டுறாருன்னா அவர் என்ன மட்டும் பாராட்டல ஒட்டுமொத்த இளைஞரனுடைய பணிகளை சேர்த்து தான் உங்கள் அத்தனை பேரையும் தான் பாராட்டுறார் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகள் அத்தனை இளைஞரணி தம்பிமார்கள் உங்க அத்தனை பேருக்கும் அந்த பாராட்டு

அவர் கொடுப்பதற்கு முன்பே நான் முடிவு செய்து விட்டேன் அடுத்த வருடங்கள்ல நிச்சயம் அறிவு திருவிழா நடக்க வேண்டும் சென்னையில மட்டுமே நடத்தாதீங்க வெவ்வேறு மாவட்டங்கள் நடத்துங்க அப்படி நடத்தினீங்கன்னா இந்த செக்கை நீங்க பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு ரொம்ப தெளிவா அவரு அந்த கடிதத்தில் எழுதி எனக்கு கொடுத்திருக்கிறார் நிச்சயம் அடுத்த வருடம் வேறு மாவட்டங்கள் நடத்தி விட்டு அந்த செக்கை நாங்கள் டெபாசிட் செய்கின்றோம் இந்த நிகழ்ச்சி மட்டுமல்ல இளைஞரணியுடைய ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒவ்வொரு பணியும் செயல்பாடும் கொள்கை வழியில இருக்கணும்னா எல்லா பணிகளையும் நானும் நம்முடைய துணை செயலாளர்கள் அத்தனை பேரும் அதை பிளான் பண்ணி அதை திட்டமிட்டு தான் அதை செஞ்சு கொண்டிருக்கிறோம் இளைஞரணியின் சார்பாக ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் உத்தமிழர் பதிப்பகம் முரசோலியில பாசறை பக்கம் இருநூறுக்கும் அதிகமான இளம் பேச்சாளர்களை தேர்வு செஞ்சு அவங்க தொடர்ந்து கண்காணிக்கிறது அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கறது கலைஞர் மாணவர் பத்திரிகையாளர் திட்டம் இப்படி பல்வேறு பணிகளை இளைஞரணி செஞ்சிட்டு வருது இதுதான் கொள்கை வழிபடுத்துறது இதுதான் நம்முடைய கலைஞர் நமக்கு சொல்லிக் கொடுத்தது இந்த புத்தக காட்சியை நாங்கள் திட்டமிடும் போது ஒரு சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தது என்ன மாதிரி புத்தகங்கள் இதில் இடம்பெறலாம் அப்போ சிலர் சொன்னாங்க வெறும் திராவிட இயக்க கருத்துக்களை மட்டுமே தெரிவிக்கின்ற புத்தகங்கள் இருக்கணும் அப்படின்னு சிலர் கருத்து சொன்னாங்க தலைவர்கிட்ட போய் சொன்னோம் கேட்டோம் எப்படிப்பட்ட புத்தகங்கள் இடம்பெறலாம் அப்படின்னு தலைவர் சொன்னாரு இல்ல இல்ல அது தவறு எல்லா விதமான கருத்துகளும் எல்லா விதமான அரசியல் கருத்துக்களையும் நம்முடைய இளைஞர்கிட்ட நீங்க கொண்டு போய் சேர்க்கணும் அதனால எல்லா முற்போக்கு கொண்டு அந்த புத்தக பதிப்பங்களையும் நீங்க ஒன்று ஒரே இடத்துல நீங்க அந்த புத்தக கண்காட்சி ஏற்பாடு செய்யணும்னு நம்முடைய தலைவருடைய உத்தரவை கேட்டு இன்னைக்கு அந்த முற்போக்கு புத்தக கண்காட்சியை நாங்கள் செஞ்சிருக்கிறோம் ஏன்னா இன்னைக்கு கொடுக்கக்கூடிய இளைஞர்கள் திராவிட தத்துவத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதாது மற்ற முற்போக்கு தத்துவங்களையும் கருத்துகளையும் அவங்க உள்வாங்கிக்கணும் தெரிஞ்சுக்கணும் இன்னும் சொல்ல போற நம்ம எல்லாம் விமர்சனம் செய்யக்கூடிய கருத்துக்களையும் நூல்களையும்

நம்முடைய தலைவர்கள் கலைஞராக இருக்கட்டும் பேரறிஞர் அண்ணாவாக இருக்கட்டும் தந்தை பெரியாராக இருக்கட்டும் எல்லாருமே மாற்று கருத்து அதையும் கேட்பாங்க காத்து கொடுத்து கேட்பாங்க மாற்று கருத்து கொண்ட நூல்களையும் படித்தாங்க அதனால எதிரிகள் இன எதிரிகள் எந்த விதமான விமர்சனங்களையும் எந்த விதமான கேள்விகளையும் கேட்டால் அதற்கு உடனே டான் டான்னு பதில் சொல்லக்கூடியவர் நம்முடைய கலைஞர் அந்த திறமையை அவர் வளர்த்துக்கிட்டார் திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டது கலைஞர் அரசியலுக்கு வந்தது வெறும் ஆட்சியை பிடிக்கிறதுக்காகவோ பதவியில் இருக்கிறதுக்காகவோ கிடையாது நான் கொண்ட கொள்கையை அடையிறதுக்காக இந்த இயக்கத்திற்கு தான் நம்முடைய முத்தமிழங்கி டாக்டர் கலைஞர் அவர்கள் இதைத்தான் நம்முடைய தலைவர் அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்கள் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்கணும்னு புதுசா பல பேர் நினைக்கிறாங்க புதுசா சில பேர் கிளம்பி கிளம்பி வரிசையா இருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சாதாரண அரசியல் கட்சியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி பத்தோட பதினொன்னா இருந்திருந்தா அதை யாரும் அழிக்கணும்னு முயற்சி செய்ய மாட்டாங்க நாம கொள்கை கூட்டங்கிறது தெரிஞ்சிருந்தால்தான் அவங்க நம்மளுடைய நம்ம அழிக்கிறதுக்கு கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க குறிப்பா பாசிச சக்திகள் நம்முடைய கொள்கை கூட்டத்தை கை வச்சு பார்க்க முயற்சிக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை பேருங்க அண்ணா அவர்கள் தொடங்கினப்போ அவர் கூறின ஒரு விஷயத்தை இங்க சொல்ல விரும்புகின்றேன் டெல்லியினுடைய ஆதிக்கம் ஒழிய வேண்டும் மக்களை பாழ்படுத்துகின்ற பாசிசம் ஒழிய வேண்டும் பதுங்கி பாய நினைக்கின்ற பழமைவாதம் நிச்சயம் ஒழிய வேண்டும் அப்படின்னு அறிவிச்சிட்டு தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை பேர் அண்ணா அவர்கள் தோக்கி வச்சாங்க அந்த முழக்கத்தை மனசில் ஏந்தி தான் இன்றைக்கும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் களத்தில் இறங்கி நாம் போராடிட்டு இருக்கோம் திமுக என்ற அந்த விதையை கழக உடன்பிறப்புகள் தண்ணீர் ஊற்றி வளர்க்கவில்லை வியர்வை சிந்தி ரத்தத்தை சிந்தி தங்களுடைய உயிரையே உரமாக்கி வரத்த கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் உடன்பிறப்புகளுடைய தியாகத்தினால தான் நம்முடைய இயக்கம் இன்னைக்கு ஒரு ஆலமரமாக வளர்ந்து நிற்கின்றது அதனாலதான் தான் பெரிய பெரிய புயல் அடித்தாலும் யாராலும் நம்மளை தொட்டு கூட பார்க்க முடியல நம்மளை வீழ்த்த முடியல ஒரே ஒரு வேண்டுகோள் நீங்க அத்தனை பேரும் நம்முடைய இயக்கத்துடைய வரலாற்று நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்முடைய இயக்கத்துடைய தலைவர்களுடைய தியாகத்தை நீங்கள் படிச்சு தெரிஞ்சுக்கணும் அதற்காக தான் இந்த முற்போக்கு புத்தக திருவிழா நம்முடைய மொழி தமிழ்மொழி காப்பாற்றப்பட வேண்டும் தமிழ் இனம் காப்பாற்றப்பட வேண்டும் நம்முடைய நாடு தமிழ்நாடு காப்பாற்றப்பட வேண்டும் இதுதான் திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய கொள்கை இந்த கொள்கைக்கு யாரெல்லாம் எதிரியோ அவங்க அத்தனை பேரும் திமுகவுக்கும் எதிரி என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் கொள்கை தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அடித்தளம் பேஸ்மெண்ட்டே அதுதான் அந்த அடித்தளம் பேஸ்மெண்ட் பலமா இருந்தா அதுக்கு மேல கட்டுற கோட்டை நிச்சயமாக பலமாக இருக்கும் இன்னைக்கு அரசியலில் சில பேர் பேஸ்மெண்ட்டே இல்லாம உள்ள வர முயற்சிக்கிறாங்க எக்ஸிபிஷனுக்கு போவோம் பார்த்திருப்பீங்க கண்காட்சி வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும் அங்கே போய் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு தாஜ்மஹால் மாதிரியே ஒரு செட்டு போட்டிருப்பாங்க ஐஃபில் டவர் மாதிரி ஒரு செட்டு பெரிய கூட்டம் கூடும் தாஜ்மஹால் வந்துருச்சுப்பா நம்ம போய் ஒரு செல்ஃபி அப்படின்னு இளைஞர்கள் போய் நிச்சயம் எடுக்கத்தான் செய்வாங்க அவ்வளோ ஆர்வம் தாஜ்மஹால் போட்டோல பார்த்துருக்கோம் நம்ம ஊருக்கே வந்துருச்சுப்பா தாஜ்மஹில் ஐஃபில் டவருக்கு பார்க்க உண்மையாக ஐஃபில் டவர் பார்க்கணுன்னா பாரிஸுக்கு போகணும் வந்துருச்சுப்பா ஐஃபில் டவரு இது தெரியாம பெரிய கூட்டம் கூட தான் செய்யும் அதெல்லாம் வெறும் அட்டை அதற்கு எந்த விதமான அஸ்திவாரமோ கொள்கையோ கிடையாது சும்மா தட்டுனா போதும் ஒரு சின்ன ஒரு சின்ன காத்தடிச்சா போதும் அவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொள்வது திராவிட முன்னேற்ற கழகங்கிறது தியாகத்தாலும் போராட்டத்தினாலும் உருவான இயக்கம் எமர்ஜென்சியை திராவிட முன்னேற்ற கழகம் எமர்ஜென்சியை எங்களுடைய கழக தலைவர் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் எமர்ஜென்சி காலத்துல இன்னொரு விஷயம் நடந்தது குறிப்பிட விரும்புகின்ற பதிய வைக்க விரும்புகின்ற இளைஞர் தமிழ் தெரிஞ்சுக்கணும் எமர்ஜென்சி காலத்துல ஒன்றிய அரசு என்ன பண்ணுச்சு மாநில கட்சிகள் எல்லாம் தடை தடை செய்யணும் பேன் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க உடனே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ன தெரியுமா பண்ணாங்க கட்சி பேரை மாத்திட்டாங்க ஏதோ உத்தரப்பிரதேசத்துலயும் ராஜஸ்தான்லயும் உங்களுக்கு கிளை இருக்கிற மாதிரி அண்ணா திராவிட முன்னே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம்னு கட்சி பேரை மாத்திட்டாங்க இதுதான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் ஆனா நம்முடைய தலைவர் அப்போ தலைவர் கலைஞர் என்ன தெரியுமா பண்ணாரு என்ன தெரியுமா சொன்னாரு வாழ்ந்தாலும் நான் கழகத்தோடு தான் வாழ்வேன் வீழ்ந்தாலும் நான் கழகத்தோடு தான் வீழ்வேன்னு சொல்லி எங்களுடைய இயக்கத்துடைய பெயர் என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் நின்றவர் கலைஞர் அவர்கள் அதை மாத்திரத்துக்கே இடம் இல்லைன்னு சொன்னார் கலைஞர் அன்னைக்கு காட்டிய அதே உறுதியோடு இன்னைக்கு நம்முடைய தலைவர் நம்முடைய இயக்கத்தை இன்னைக்கு வழி நடத்தி கொண்டிருக்கிறார் நம்ம எல்லாம் என்ன சொல்லப்போனால் கொள்கை தான் வழி நடத்துக்குது நம்மளை கொள்கை வழிபட் வழி நடத்துது ஆனா திரு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பயம் வழி தைரியமா சொல்லலாம் திமரா சொல்லலாம் ஆயிரத்தி நூத்தி இருபது பக்கங்கள் கொண்ட புத்தகம் புத்தக கண்காட்சி பத்து அமர்வுகள் நாற்பத்தி நாலு சிறப்பு பேச்சாளர்கள் இரண்டு நாள் அறிவு திருவிழாவை நடத்தி காட்டிருக்கிறோம் வேற எந்த இயக்கமாவது குறிப்பா அண்ணாதர் அவரை முன்னேற்ற கழகத்தால் இப்படி ஒரு விழாவை நடத்த முடியுமா நிச்சயம் நடத்த முடியும் நாம நடத்தியிருக்கக்கூடிய விழாவுக்கு பேரு அறிவு திருவிழா இதே அண்ணா திராவிட அனைத்து இந்திய அண்ணாதராவிட முன்னேற்ற கணக்கு நடந்துச்சுன்னா நடத்தலாம் அவங்களால அடிமை திருவிழான்னு வேற ஒரு நிகழ்ச்சியை நடத்திக்காரும் அந்த அளவுக்கு சொல்லுவாங்க கஞ்சத்துலயும் கஞ்சம் பெரிய கஞ்சம் கடஞ்செடுத்த கஞ்ச என்பாங்க அது மாதிரி ஒரு கடைந்தெடுத்த அடிமைன்னா அனைத்திந்தி அண்ணா திராவட முன்னேற்ற கணக்குடைய தலைவர் நிரந்தர பொது செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அதனால தான் அதிமுக அவங்களுடைய ஓனர்ஸ் பாசிஸ்தா பாஜக நேரடியாக தமிழ்நாட்டுக்குள்ள கால் எடுத்து வைக்க முடியல அதனால வேற வேற வேஷத்தை போட்டு வராங்க எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவரை பார்க்கும் தான் எனக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தான் ஞாபகம் வரும் சட்டசபையில பார்ப்பேன் அவரை நேரடியாக பார்ப்பேன் அவரை பார்க்கும் எனக்கு ரெண்டு விஷயம் தான் ஞாபகம் வரும் ஒண்ணு கால் இன்னொன்னு காரு ஒரு கட்சி தலைவர் நம்மளை பொறுத்த வரைக்கும் நிரந்தர தலைவர் இப்படி இன்னொரு கட்சி தலைவர் பார்க்கறதுக்கு எந்த ஊர்லேயாவது இப்படி ஒரு கூத்து நடக்குமா நாலு கார் மாறி மூஞ்சை மூடிக்கிட்டு அதே மாதிரி காலு அம்மா ஜெயலலிதா இறந்த வரைக்கும் அந்த அம்மா காலு அந்த அம்மா இறந்த பிறகு அந்த அம்மாவுடைய சகோதரி உடம்பெறவ சகோதரி அம்மையார் சசிகலாவோட காலு அந்த அம்மையார் ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு ஜெயிலுக்கு போனோடனே திரு டிடிவி தினகரன் காலு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ப்ரமோஷன் வாங்கி டெல்லிக்கு போய் திரு மோடியோட காலு திரு அவங்க இன்னைக்கு விழுந்தது பத்தலன்னு புது கால் தேடிக்கிட்டு இருக்கிறாரு அதிமுக தொண்டர்களை பார்க்கும் போது நமக்கெல்லாம் கொஞ்சம் பாவமாக தான் இருக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக தொண்டர்களை தொடர்ந்து ஏமாத்திட்டு வர்றாரு என்ன சொன்னாரு ஒரு மாதத்துக்கு முன்பு இருபது நாளுக்கு முன்பு ஒரு மிக பிரம்மாண்டமான கட்சி நம்மளோட கூட்டணிக்கு வரப்போகுதுன்னு அடிச்சு விட்டாரு இப்ப பத்து நாட்களுக்கு முன்பு பதினைந்து நாட்களுக்கு முன்பு அவருடைய பிரச்சார கூட்டத்தில் அப்படின்னாரு பிள்ளையார் சூழல் போட்டாச்சு அப்படின்னு சொன்னாரா இல்லையா எனக்கு அவரை பார்க்கும்போது என்ன ஞாபகம் தெரியுமா ஃபைனல் எக்ஸாம் படிக்கிற பையன் ஃபுல்லா ஊரை சுத்திட்டு விளையாண்டுட்டு தப்புன்னு சொல்லலை வேற எக்ஸாமுக்கு படிச்சுட்டு போனால் கூட பரவாயில்ல சுத்தமா படிக்கவே படிக்காம நைட்லாம் தூங்காமல் காலைல காலில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு தலையெல்லாம் சீவிட்டு சாமி போட்டோக்கு முன்னாடி போய் எல்லா மந்திரங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு குங்குமம் வச்சுட்டு பூதி வச்சுக்கிட்டு கடைசியில் ஸ்கூலுக்கு போனோட கொஸ்டின் பேப்பர் தெரியாம பாத்தீங்களா இருக்கிறார் பழனிசாமி அவர்கள் எக்ஸாம் பேப்பர்ல ஆன்சர் ஷீட்ல வெறும் பிள்ளையார் சுழி மட்டும் தான் போடுவாங்க அதுக்கப்புறம் எழுதுறதுக்கு ஒன்றும் இருக்காது எல்லா மேல இருக்கிறவன் பார்த்துப்பான் அப்படின்னு விட்டுருவாங்க அப்படிப்பட்ட நிலையில இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார் எனக்கு வருகின்ற தேர்தலில் உங்களுடைய எழுச்சியும் அந்த உணர்வும் பார்க்கும்பொழுது இதே உணர்வு இதே எழுச்சி அடுத்த நான்கு மாத காலம் இருக்கணும் அது நம்பிக்கை தலைவருக்கும் இருக்கு எனக்கும் இருக்கு நான் உங்களோட நிக்கிறேன் காலத்துல நிக்கிறேன் வருகின்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றியை யாராலையும் தடுக்க என்ற நிலைமையை நீங்க உருவாக்க வேண்டும் இதையெல்லாம் எப்படியாவது தடுத்துருந்தா இன்னைக்கு எஸ்ஐஆர்ன்ற ஒரு திட்டத்தை ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கு தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இந்த எஸ்ஐஆர் திட்டத்தின் மூலம் சமீபத்தில் பீகார் மாநிலத்தில் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கி அதே மாதிரி இங்கேயும் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் அவங்களுடைய வாக்குகளை ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகளை எல்லாம் எப்படியாவது நீக்கிடணும்னு முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க எஸ்ஐஆர் முடிகிற வரைக்கும் அதை சரி பண்ற வேலையில் வந்திருக்கக்கூடிய உடம்பெறப்புகள் சமயமாறுகள் நீங்க களத்துல இறங்கி நீங்க ரொம்ப செயல்படணும்னு கவனமா செயல்படணும் அப்பதான் பாஜகவுடைய சதி திட்டத்தை நம்மளால முறியடிக்க முடியும் இன்னைக்கு ஒன்றிய பிரதமர் நமக்கு எதிர்கட்சி தலைவர் தான் எப்படி வச்சிருக்கிறார்ன்னா அவருக்கு கொஞ்சமும் சலைக்காம ஒரு ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் ஒரு ஒன்றிய பிரதமர் என்பதையே மறந்துட்டு இன்னைக்கு ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளேயும் சண்டை மூட்டி இருக்கிறாரு பீகார்ல தேர்தல் பிரச்சாரத்திற்கு போய் அங்க போய் பேசியிருக்கிறார் தமிழ்நாட்டுல பீகார் மக்களை நாம துன்புறுத்துறோமா தமிழ்நாட்டு இருக்கக்கூடிய பீகாரை சேர்ந்த ஒரே ஒருத்தர் துன்புறுத்தப்பட்டிருக்கிறாருன்னா அது இங்க இருக்கக்கூடிய ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவருக்கு மட்டும்தான் அவரையும் நாம துன்புறுத்தல தமிழ்நாட்டு மக்கள் அவர் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களை துன்படுத்துறதுனால தமிழ்நாட்டு மக்கள் அவரை துன்படுத்திட்டு இருக்கிறாங்க இன்னும் சொல்ல போனா வச்சு செய்யறாங்க இன்னும் சொல்ல போனா நம்முடைய தலைவர் ஒரே வேண்டுகோள் தான் தயவு செய்து இங்க இருக்கக்கூடிய ஆளுநரை தயவு செய்து மாத்திராதீங்க அப்படின்னு வேண்டுகோள் வைப்பவர் தான் அந்த பெரிய மனசுக்காரர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள் பாஜகவுடைய இந்த பிரித்தாலுகின்ற சூழ்ச்சியை நாம் முறியடிக்க வேண்டும் விரைவில் பாஜக பாஜகவுக்கு எதிராக ஒட்டுமொத்த இந்தியாவும் திரும்புகின்ற நிலைமை ஏற்பட போகுது அதற்கான விழிப்புணர்ச்சியை ஒட்டுமொத்த நாட்டுக்கும் கொடுக்கின்ற தத்துவமாக நம்முடைய திராவிட மாடல் தத்துவம் நம்முடைய அரசு இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு அதனால திராவிடின்ற பேரை கேட்டாலே பாசிச சக்திகள் இன்னைக்கு பதறிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு எல்லா மாநிலத்திலையும் அரசியல் களம் மாறிட்டு வருது நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து முதலமைச்சர்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு முதலமைச்சராக நம்முடைய தலைவர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் பீகார் மாநிலத்துடைய தலைவர் சகோதரர் தேஜஸ்வி யாதவ் முதலமைச்சர் வேட்பாளர் அவர் நீங்க யாரை நினைக்கிறீங்கன்னு அவர் ஒரு செகண்ட் கூட யோசிக்காம பதில் சொல்றார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்னுடைய சகோதரர் அப்படின்னு சொல்லி நம்முடைய தலைவர் பேரை சொல்றார் பதினொன்று புள்ளி பத்தொன்பது சதவீத வளர்ச்சியோட இன்னைக்கு இந்தியாவிலே டபுள் டிஜிட்ல பொருளாதார வளர்ச்சியில நம்முடைய மாநிலம் சிறந்து விழுந்ததுன்னா அதற்கு நம்முடைய முதலமைச்சர்கள் கொண்டு வந்திருக்கிற திட்டங்கள் தான் நம்முடைய இந்த நான்கரை வருஷ திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க தொடர்ந்து பேசுங்க திண்ணை பிரச்சாரங்கள் திருமுனை கூட்டங்கள் நடத்துங்க இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய தமிழ்நாடு இன்னைக்கு என்ன முடிவு எடுக்குது ஒன்றிய அரசு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறதுனா தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன முடிவு எடுக்கிறார் தமிழ்நாட்டு மக்கள் என்ன மனநிலை இருக்காங்க அப்படின்னு தான் மற்ற மாநில முதலமைச்சர்கள் பாராட்டுறாங்க தொடர்ந்து மற்ற மாநில முதலமைச்சர் இங்க வந்து நம்முடைய தமிழ்நாட்டையும் திட்டங்களையும் பாராட்டிட்டு போறாங்க முதலமைச்சர் காலை உணவு திட்டம் விரிவுபடுத்தும் போது முதலமைச்சர் பஞ்சாப் மாநில முதலமைச்சர் திரு சிங் அவர்கள் பாராட்டிட்டு போனார் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு புதுமை பெண் திட்டம் தமிழ் புதுவன் திட்டத்தை விரிவுபடுத்தும் போது தெலுங்கானா முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள் பாராட்டிட்டு அனைத்து தலைவர்களும் இந்தியாவே திரும்ப பார்க்கக்கூடிய ஒரு தலைவராக நம்முடைய தலைவர்கள் உருவாக்கி இருக்கிறார் புதிய கல்விக் கொள்கை நம்ம முதல்ல சொன்னோம் இன்னைக்கு மற்ற மாநில முதலமைச்சர்கள் தமிழ்நாடு சொன்னது கரெக்ட் எங்களுக்கும் வேணாம் அப்படின்னு மற்ற மாநில முதலமைச்சர்கள் குரல் கொடுக்குறாங்க மாநில உரிமைகளுக்காக நாம பேசினா இன்னைக்கு மற்ற மாநில முதலமைச்சர்கள் நமக்கு குரல் கொடுக்குறாங்க நிதி உரிமை வேணும்னு நாம தான் கூட குரல் கொடுத்தோம் இன்னைக்கு மற்ற மாநில முதலமைச்சர்கள் நம்முடைய முதலமைச்சரை பின்பற்ற ஆரம்பிச்சிருக்கிறாங்க இன்னைக்கு இந்த சூழல்ல தமிழ்நாட்டில் அடிமைகளை கையில வச்சுக்கிட்டு எப்படியாவது பாசிச பாஜக போடுகின்ற இந்த திட்டங்களை எல்லாம் கழக உடன்பிறப்புகள் இளைஞரணி தம்பிமார்கள் நீங்க அத்தனை பேரும் ஒற்றுமையா இருந்து களத்துல வேலை பார்த்து நம்முடைய அரசை மீண்டும் தொடர் வேண்டும் அதற்கான தொடக்கமாக இன்னைக்கு இந்த அறிவு திருவிழா நிச்சயமாக இருக்கும் என்ற இந்தியாவுடைய ஜனநாயகத்தையும் தமிழ்நாட்டையும் காப்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றம் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி மாபெரும் வெற்றி அடைஞ்சே ஆக வேண்டும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கழகம் ஏழாவது முறையாக ஆட்சியில் அமர வேண்டும் நம்முடைய தலைவர் தொடர்ந்து இரண்டாவது முறையாக முதலமைச்சர் பதவியில் பொறுப்புல உட்கார வேண்டும் அதற்கு இளைஞரினுடைய பங்கு நிச்சயம் நம்முடைய பங்கை நாம் அனைவரும் தொடர்ந்து பாடுபட வேண்டும் எல்லாம் கேட்டுக்கொள்கின்றேன் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை நடத்துவது ஒரு சாதாரண தொடர்ந்து உழைச்சிருக்க கூடிய நான் ஒரு மூன்று நான்கு முறை விசிட் பண்ணி இன்ஸ்பெக்ஷன் பண்ணி என்னென்ன வேலை நடந்துட்டு இருக்கு யார் யார் எந்த நிகழ்ச்சிக்கு பொறுப்பு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் ஆனா என்னை விட அதிகமாக இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக அமைய வேண்டும் உழைத்த நம்முடைய மாநில துணை செயலர்கள் அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய நன்றியும் பாராட்டுகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் குறிப்பா சகோதரர் ஜோயல் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள் வாழ்த்துக்கள் நன்றிகள் இந்த அறிவு திருவிழாவை மிகச்சிறப்பாக ஒருங்கிணைத்த அனைத்து துணை செயலாளர்களுக்கும் நூல் உருவாக்க குழுவினர் அத்தனை பேருக்கும் கழக நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் நேற்று காலை கலந்து கொண்ட நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் அத்தனை பேருக்கும் பதிபகத்தார் எழுத்தாளர்கள் கலைக்குழுவினர்கள் வந்திருக்கக்கூடிய இளம் பேச்சாளர்கள் இளைஞரணி உள்ளிட்ட அனைத்து அணிகளையும் சேர்ந்த என் அருமை சகோதரர்கள் சகோதரிகள் அத்தனை பேருக்கும் ஆய்வாளர்களுக்கும் திரு அன்பகம் செந்தில் அவர்களுக்கும் அன்பகத்திலிருந்து பணியாற்றிய அனைத்து ஒருங்கிணைக்கக்கூடிய அனைத்து பணியாளர்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து இந்த அறிவு நிச்சயம் வெல்லும் அதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வெற்றி நிச்சயம் நமக்கு சொல்லும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்